7000 வருடங்கள் வாழும் மொழிக்கும் 100 வருடங்களில் வாழ்ந்து மறையும் மனிதனுக்கும் ஆகிய நமக்கும் இருக்கின்ற இந்த தொடர்பாடல் மிகவும் அழகானது. தமிழ் வளர வேண்டும் என்று விரும்பும் நாம், தமிழை நேசிக்கும் நாம், தமிழ் செய்து நமது பிறந்த நாளை கொண்டாட வேண்டும். நம்முடைய பிறந்த நாளன்று தமிழ் நிகழ்வுகளை நடத்தி நமது தமிழுக்கான மகிழ்ச்சியை நாம் வெளிப்படுத்த வேண்டும். நமக்கு நேரம் இல்லை, நாம வாழுகின்ற சூழல்ல தமிழை பற்றி நமது பிறந்த நாள் அன்று யாரையாவது அழைத்து பேசுவதற்கான வாய்ப்புகள் இல்லை எனும் நிலை வரும் பொழுது, பிறர் தமிழ் பணி செய்ய தயாராக உள்ள பிறர் நமது பிறந்த நாள் அன்று தமிழ் பணி செய்ய வைத்து அவர்களுக்கு நாம் துணை செய்வது சாலச் சிறந்ததாகும். எவ்வகையான நிகழ்வுகளை நடத்தி நமது பிறந்த நாளை நாம் கொண்டாட முடியும் என்று நாம் பார்த்தோம் என்றால், முதலாவதாக இருப்பது தமிழ் நுண் பயிலரங்கம். 7 மனிதர்களை ஒரு இடத்தில் அமர வைத்து அவர்களிடம் தமிழை பற்றி இயம்பும் ஒரு பயிலரங்கம் தான் தமிழ் நுண் பயில் அரங்கம். 15 மாணவர்களை ஒரு இடத்தில் அமர வைத்து அவர்களுக்காக 10 நிமிடங்களில் ஒரு தேர்வினை நாம் நடத்துவதுதான் தமிழ் நுண் தேர்வு. 33 சொற்களிலிருந்து 133 சொற்களுக்குள்ளாக வரும் தமிழ் ஆய்வு கட்டுரைகளை எழுதுவதற்கு ஆளுமைகளுக்கு துணை நிற்பதும் ஒரு வகையில் தமிழ் பணி செய்வதுதான். நமது பிறந்த நாள் அன்று தமிழ் நுண் பயிலரங்கம் மேற்கொள்ளலாம், தமிழ் நுண் தேர்வுகளை நடத்த நாம் உதவலாம், அல்லது தமிழ் நுண் கட்டுரைகள் உருவாக நாம் வழிவகை செய்யலாம். இவ்வாறான முறைகளின் மூலமாக நமது பிறந்த நாளன்று நாம் தமிழ் பணி செய்திட முடியும். நாம் செய்ய விரும்பும் தமிழ் பணியை செய்து கொடுப்பவர்கள் எங்கிருந்து வர வேண்டும் எனும் ஒரு கேள்விக்கான பதிலை நாம் காண்போம். கல்வி நிறுவனங்கள், அது பள்ளிக்கூடமாக இருக்கலாம் அல்லது கல்லூரியாக இருக்கலாம். கல்வி நிறுவனங்கள் அவற்றில் உள்ள ஆளுமைகளிடம் தொடர்பு கொண்டு எனது பிறந்த நாள் அன்று என்னுடைய மன நிம்மதிக்காக, என்னுடைய மகிழ்ச்சிக்காக, என்னுடைய தமிழுக்கான கடமைக்காக ஒரு நுண் பயிலரங்கம் செய்து கொடுக்க முடியுமா என்று அங்குள்ள ஆசிரியர்களையும் ஆளுமைகளையும் திறனுள்ள மாணவர்களையும் நாம் எதிர்கொள்ள வேண்டும். அவர்கள் நமக்காக உதவும் பொழுது அந்த நிகழ்வுக்கான தொகையை நாம் அவர்களுக்கு வழங்கிட வேண்டும். கல்வி நிறுவனங்களோடு நம்மால் தொடர்பு கொள்ள முடியவில்லை எனில் முதியோர் இல்லங்கள் அல்லது நமது தம்பி தங்கைகள் வாழும் இல்லங்கள், அவற்றிற்கு ஒரு பெயர் உள்ளது, அவற்றை கூறுவதற்கு நமது தமிழ் பாரம்பரியம் அனுமதிப்பதில்லை. அதனால் நமது தம்பி தங்கைகள் தங்குகின்ற இடங்களில் அல்லது முதியோர் இல்லங்களில் அல்லது கல்வி நிறுவனங்களில் தமிழ் செய்வதில் சிறப்பாக இருக்கும். அங்கு இருக்கும் ஆளுமைகளிடம் நாம் தொடர்பு கொண்டு எனது பிறந்த நாள் அன்று ஒரு நிகழ்வை நீங்கள் நடத்துங்கள் என்று சொல்லி நமது பிறந்த நாளில் நமது பெயரில் நமது சார்பாக அவர்கள் அங்கு தமிழ் பணி செய்ய நாம் துணை செய்ய முடியும். எவ்வகையான தலைப்புகளில் இந்த அமர்வுகள் நடைபெற வேண்டும் எனில், ஒன்று, அறிவியல் தமிழில் அது நடைபெறலாம். ஏனென்றால் 21ஆம் நூற்றாண்டில் தமிழ் இளைஞர்கள் அறிவு கொண்ட சமூகமாக முன்னேறும் பொழுதுதான் அந்த அறிவுள்ள சமூகம் பேசுகின்ற மொழியான தமிழும் முன்னேறும். அறிவற்றவர்கள் பேசும் மொழி முன்னேற்றம் அடையாது. நான் பிற மொழிகளை சொல்ல, நான் தமிழை பற்றித்தான் பேசுகின்றேன். தமிழில் உள்ளவர்கள், தமிழ் பேசுபவர்கள் அறிவுள்ளவர்களாக நாம் உருவாக்க வேண்டும். அந்த அறிவுள்ளவர்களின் கூட்டமாக தமிழ் சமூகம் உருவாகும் பொழுது, கட்டமைக்கப்படும் பொழுது ஒரு அறிவுள்ள சமூகமாக தமிழ் சமூகம் மாறும். அறிவியல் தவிர்த்து இரண்டு நிலைகளிலும் நமது தலைப்புகளை நாம் அமைத்துக் கொள்ளலாம். ஒன்று, உலகத்தின் வரலாறு. வரலாறு தெரிந்த ஒரு சமூகம்தான் வரலாறு படைக்கும். வரலாறு அறியாத சமூகம் வரலாற்றில் இடம்பெறாமலேயே சென்றுவிடும். ஆக உலக வரலாற்றின் முக்கியமான பகுதிகளை நமது பயிலரங்கங்களில் நாம் அல்லது நமது தேர்வுகளில் அல்லது நமது கட்டுரைகளில் நாம் வெளிக்கொணர முடியும். மூன்றாவதாக சங்க இலக்கியங்கள். நமது முன்னோர்கள் நமக்காக எழுதி வைத்துவிட்டு சென்ற சொத்து, அறிவு சொத்து அது. சங்க இலக்கியங்களில் அழகான வாழ்வியல் உள்ள, அழகான செய்திகள் உள்ளன. வாழ்க்கையின் இனிமையான நேரங்களில், மனித இனத்தின் இனிமையான காலங்களில் உருவாக்கப்பட்ட இலக்கியங்கள் அவை. 2000 வருடங்கள் முன்பு மனிதர்கள் மிகவும் அழகான ஒரு மென்மையான வாழ்வை வாழ்ந்து கொண்டிருக்கும் பொழுது அப்பொழுது உருவாக்கப்பட்டதுதான் சங்க இலக்கியம். அந்த சங்க இலக்கியத்தை நமது நுண் பயிலரங்கங்களில், நமது நுண் தேர்வுகளில் நாம் தலைப்புகளாக வைக்கலாம். அறிவியல் தமிழ், உலக வரலாறு, சங்க இலக்கியம் ஆகிய மூன்று தலைப்புகளிலும் நாம் நிகழ்வுகளை நடத்தலாம். பாருங்கள் நண்பர்களே, தமிழ் செய்வோம். நமது பிறந்த நாளில் நாம் தமிழ் செய்வோம். அர்த்தமுள்ள வகையில் நமது பிறந்த நாளை நாம் கொண்டாடுவோம். நண்பர்களை அழைத்துச் சென்று ஒரு உணவு விடுதியில் உண்ணுங்கள் என்று சொல்வதோ, அல்லது குடும்பத்தினரை அழைத்துச் சென்று ஒரு திரையரங்கில் சினிமா பார்ப்பதோ நமது பிறந்த நாள் கொண்டாட்டத்தின் பகுதிகளாக உள்ளன. அவை இருக்கத்தான் போகின்றன. நாம் சொல்லி யாரும் மாறப்போவதில்லை. அதனோடு சேர்ந்து தமிழ் செய்வதையும் ஒரு பழக்கமாக உருவாக்கி கொள்ளுங்கள். தமிழ் நமக்கு உயிர் போன்றது. நம் உயிருக்கு நாம் மகிழ்வை தர வேண்டியது அர்த்தமுள்ள வாழ்வின் ஒரு பகுதியாகும். ஒரு ரூபாய் அறிவியல் தமிழ் மன்றம் கடந்த 2 வருடங்களில் 284 அமர்வுகளை, நுண் பயிலரங்கங்களை நடத்தியுள்ளது. பல்வேறு நுண் தேர்வுகளையும் நடத்தியுள்ளது. ஒரு ரூபாய் அறிவியல் தமிழ் மன்றத்தில் நீங்கள் உறுப்பினராகும் பொழுது அதற்காக நீங்கள் செலுத்தும் உறுப்பினர் கட்டணம் மூலமாக உங்களுடைய பிறந்த நாள் அன்றும் அல்லது உங்களுடைய திருமண நாள் அன்றும் தமிழகத்தில் ஓரிடத்தில் தமிழ் நுண் பயிலரங்கமோ, தமிழ் நுண் தேர்வோ, தமிழ் நுண் கட்டுரை எழுதும் திட்டமோ நடைமுறைப்படுத்தப்படும். வாருங்கள், தமிழ் செய்வோம். மன்றம் உங்களுக்காக துணை நின்று உங்கள் பிறந்த நாளை தமிழ் செய்து கொண்டாட உங்களுக்கு துணை நிற்கும். தமிழ் செய்து கொண்டாடுங்கள். நண்பர்களோடு உணவு உண்பதோ சினிமாவுக்கு செல்வதோ மகிழ்ச்சியை உங்களுக்கு தரும், இல்லை என்று சொல்லவில்லை. ஆனால் நீங்கள் தமிழ் செய்து பாருங்கள். உங்கள் பிறந்த நாளில் தமிழ் செய்து பாருங்கள். அதில் வரும் மன நிறைவு அழகானது, சிறப்பானது. ஏனெனில் தமிழ் நமக்கு இனிமையானது. வாருங்கள், தமிழ் செய்வோம். பிறந்த நாளில் தமிழ் செய்வோம். திருமண நாளில் தமிழ் செய்வோம். உங்களுடைய வாழ்வின் மகிழ்வான நாட்கள் அனைத்திலும் தமிழ் செய்வோம். நமது வாழ்வு தமிழுக்கானதாக அமையட்டும். நன்றி, வணக்கம்.